தமிழ், தெலுங்கு, கன்னட படங்களில் நடித்து பிரபலமான நடிகை varalakshmi sarathkumar பற்றி பலரும் அறியாத விஷயங்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து மார்ச் ஐந்தாம் தேதி நடிகர் sarathkumar மற்றும் சாயா தம்பதிக்கு மகளாக பிறந்தவர் வரலட்சுமி. இந்த ஜோடி பதினாறு ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகு விவாகரத்து பெற்றனர். பிறகு sarathkumar நடிகை ராதிகாவை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாயிரத்து மூன்றில் shankar இயக்கிய பாய்ஸ் படத்தில் லீட் ரோலில் நடிக்கும் வாய்ப்பு வரலட்சுமிக்கு கிடைத்தது. ஆனால் sarathkumar வேண்டாம் என சொல்லிவிட்டார். இது தவிர காதல் மற்றும் saroja படங்களில் நடிக்கும் வாய்ப்பையும் தவறவிட்டார். விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வெளியான boda போடி படம் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அவரது நடிப்பு கவனிக்கப்பட்ட பல மொழிகளில் இருந்தும் பட வாய்ப்புகள் வரத் தொடங்கியது. இரண்டாயிரத்து பதினான்கில் வரலட்சுமி நடித்த கன்னட திரைப்படமான மாணிக்யா பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்தது. தமிழ், கன்னடா, மலையாளம், தெலுங்கு என பல மொழிகளில் தனது நடிப்பு திறனை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறில் பாலாவின் தாரை தப்பட்டை படத்திற்காக பத்து கிலோ உடல் எடையை குறைத்துள்ளார். இது தவிர அதில் நடிக்கும்போது ஒரு காட்சியில் எலும்பு உடைந்து மருத்துவமனைக்கு சென்றதாகவும் பேட்டியில் வரலட்சுமி கூறியிருந்தார். வெள்ளித்திரையை தாண்டி சின்னத்திரையிலும் வரலட்சுமி கலக்கியுள்ளார். சில பிரபலமான சேனலில் முக்கிய ஷோக்களை தொகுத்து வழங்கியுள்ளார். இது தவிர ஏராளமான வெப் சீரிஸிலும் பணியாற்றியுள்ளார். மும்பையை சேர்ந்த நிகோலாய் சச்தேவ் என்ற தொழிலதிபரை வரலட்சுமி காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமண வரவேற்பில் ஏராளமான சினிமா பிரபலங்கள் பங்கேற்றனர். நிகோலாய் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர் என்பது குறிப்பிடத்தக்கது.